மனிதநேயமிக்க பண்பாளராக வாழ்ந்து திரையுலகில் நியாயமான நேர்மையான ஒழுக்கத்தையும் தமிழருக்காக போராடுகின்ற போர் வீரனாக போராளியாக வாழ்ந்து எல்லோருடைய நன்மதிப்பையும் பெற்று எழுபது வயதிலே இறைவனின் திருவடி நிழலில் இளைப்பாற சென்றுவிட்ட திரைப்பட நடிகராக இருந்து திராவிட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆரம்பித்து தமிழக மக்களுடைய உள்ளங்களிலே குடிகொண்டிருந்த அருமை அண்ணன் captain விஜயகாந்த் அவர்களுடைய புதல்வர் அருமை தம்பி vijayaprabhakaran அவர்கள் இங்கே நமது வேட்பாளராக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியுடைய ஆசியோடு ஆதரவோடு புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசியோடு இங்கே கொட்டுப்புற சின்னத்திலே நமது கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவரை பற்றி நான் அறிந்து கொண்டது, தெரிந்து கொண்டது, பெற்றவர்கள் செய்த புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேரும் என்று அவருடைய படத்திலே, விஜயகாந்த் அவருடைய படத்திலே, கேப்டனுடைய படத்திலே ஒரு பாடல் வரி வருகிறது. அதே போல அவர் செய்த புண்ணியம் இன்றைக்கு அவருடைய பிள்ளையான தம்பி vijayaprabhakaran அவருக்கு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் அவர் விருதுநகரிலே வந்து போட்டியிடுகிறார். நிச்சயமாக அதிமுகவும் தேமுதிகவும் இணைந்து அவரை வெற்றி பெற செய்வோம். இந்த இந்த பகுதி மக்கள், இந்த தொகுதி மக்கள் அவரை வெற்றி பெற வைப்பார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு வந்ததற்கு காரணம் அவருடைய பூர்வீக மண், அவருடைய சொந்த மண் அருப்புக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய இந்த தொகுதியை சேர்ந்த ராமானுஜபுரம் கிராமத்திலே தான் captain விஜயகாந்த் பிறந்தார். அவருடைய தாத்தா அவருடைய சொந்த ஊர். அவர் தொழிலுக்காக மதுரைக்கு சென்றார்கள். பிறகு நடிப்புக்காக சென்னை சென்றார். இன்றைக்கு நம்மை நாடி அதே இடத்திலே பிறந்த இடத்திற்கே புகழ் தேடி தந்த பெருமகனாக தம்பி vijayaprabhakaran அவர்கள் நம் பகுதிக்கே வந்திருக்கின்றார். உங்களை சந்தித்து உங்களுக்காக உழைப்பதற்கு முப்பத்தி ரெண்டு வயது நிரம்பியவர், இளைஞர், படித்தவர், ஆங்கில அறிவாற்றல் உள்ளவர், அதை விட மனிதநேயம் மிக்கவர். அவரிடத்திலே எந்த விதமான சிறு கெட்ட பழக்கமும் கிடையாது. நான் அறிந்து கொண்ட வகையிலே, தெரிந்து கொண்ட வகையிலே, ஒரு நடிகர், ஒரு ஃபேமஸான நடிகர், ஒரு நடிகருடைய செல்ல பிள்ளையாக இருந்து வெளிநாட்டில் படித்தவர், எந்த விதமான கெட்ட பழக்கங்களுக்கும் ஆளாகாமல் வாழ்கிறார் என்று சொன்னால் அவருடைய பெற்றோருடைய வார்ப்பு தான் காரணம். சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் captain விஜயகாந்த் அவர்களும் தன்னுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நம் தொகுதியிலே அவர் நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடுகின்றார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்பு எடப்பாடி அவர்கள் சிவகாசியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களை ஆதரித்து பேசினார். கொட்டு முரசத்தில் ஓட்டு கேட்டு பேசினார். பேசி முடித்துவிட்டு நாங்கள் வருகின்ற பொழுது எங்கள் பொதுச் செயலாளர் என்னிடத்தில் சொன்ன வார்த்தை, உண்மையிலேயே பா பாலாஜி, captain வந்து நல்ல பிள்ளைகளை வளர்த்திருக்காரு, நல்ல மனசா இருக்காங்க, ஒரு பணிவு அவர்கிட்ட இருக்கு, உண்மையா பேசுறாரு, பணிவா பேசுறாரு அப்படின்னு பெருமையா வந்து விருதுநகர் அவுட்டர் வரைக்கும் பேசிட்டு வந்தாரு. அவர் இந்த அளவுக்கு எந்த வேட்பாளரையும் அவர் பேசியதாக எனக்கு தெரியல. நான் பல நேரங்களில் அவரோட பிரச்சாரத்துக்கு போயிருக்கேன். அந்த அளவுக்கு எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு வேட்பாளராக அருமை தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள் இங்கே போட்டியிடுகிறார். அவருக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களும் தேமுதிக தொண்டர்களும் மற்ற கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் இணைந்து பணியாற்றுங்கள். வீடு வீடாக செல்லுங்கள். பெட்ரோல்களை அடித்துக் கொடுக்க தயாராக இருக்கிறோம். வாக்குகளை சேகரியுங்கள். விளையாட்டாக இருந்துவிடக்கூடாது. பொதுமக்கள், இன்றைக்கு வியாபாரிகள், தொழில் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேரும் எவ்வளவு சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார் என்பதை நாடறியும். வீட்டு வரி கூடிவிட்டது, சொத்து வரி கூடிவிட்டது, மின்சார கட்டணம் கூடிவிட்டது, எல்லா விலைவாசிகளும் இன்றைக்கு கூடிவிட்டது. ஐம்பது சதவீதம், நூறு சதவீதம். இவைகளெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நல்ல தொழிற்சாலைகள் நம் மாவட்டத்திற்கு வர வேண்டும், விருதுநகர் பகுதிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் டெல்லியிலே பேசக்கூடிய விஷயமிக்க வீரமிக்க மனிதாபிமானம் உள்ள ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்ல வேண்டும். இதற்கு முன்பு இருந்த இருக்கு இப்போது இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரை நாம் பார்க்கவே இல்லை. இங்கே தம்பி vijayaprabhakaran வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றால் இங்கேதான் வீடு எடுத்து தங்க போகிறார்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.